ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார் போட்டிருக்கிறது, சரிங்களா? ஒரு சில கேண்டிடேட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே பிசி டபிள்யூ போட்டு எஸ்ஜிடி போட்டு ஸ்டார் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பிசி டி போட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்டார் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து என்ன மீனிங் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கேயும் பாருங்கள், எம்பிசின்னு போட்டு டிஎன்சி ஸ்டார் போட்டிருக்காங்க, சரிங்களா? எஸ்ஜிடின்னு போட்டு ஸ்டார், அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் ஸ்டார் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த not available candidate வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஜென்ரல்லேருந்து கூப்பிட்றதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன மீனிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் போட்டிருக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன்னாடி ப்ரீவியஸாக நடந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில், சரிங்களா? ப்ரீவியஸ்னால் ஒரு ஃபைவ் இயர்ஸு அதற்கு முன்னாடி நடந்த ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டில், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருக்காங்க. Star denote non availability of eligible Tamil medium certificate, சரிங்களா? Sorry, Tamil medium candidate, general candidate is selected against Tamil medium turn அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே வந்து எஸ்டி உமனில் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஒரு போஸ்ட் வந்து இருக்குது. ஆனால் எஸ்டி உமன்ஸில் தமிழ் மீடியத்துக்கான அந்த கேண்டிடேட் வந்து இல்லை, சரிங்களா? அதனால் எஸ்டி உமன் ஜென்ரல் வந்து அந்த தமிழுக்கான வேக்கண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க, சரிங்களா? அது வந்து இங்கே வந்து மீனிங்காக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதாவது எஸ்டி உமன்ஸில் தமிழ் மீடியத்துக்கு ஒரு போஸ்டிங் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எஸ்டி உமன்ஸில் தமிழ் மீடியம் முடித்த கேண்டிடேட் வந்து என்ன பண்ணல, இல்லை, சரிங்களா? அதனால் அவங்கள அந்த எஸ்டி உமன்ஸ்லேருந்து எடுத்து கொடுத்து தமிழ் மீடியம் போஸ்ட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபில் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து இங்கே பார்த்திங்க அப்படின்னா இங்கேயும் கொடுத்துருப்பாங்க, S C A men selected against woman vacancy due to non availability of F C A woman candidate அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இங்கே வந்து எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க சொல்லியிருக்க மீனிங் தான், சரிங்களா? எஸ்சிஏல அது உமன்ஸுக்கான போஸ்ட்டு. ஆனால் உமன்ஸ் வந்து அங்கே என்ன பண்ணல அப்படின்னா நாட் அவைலபிளாக இல்லை, சரிங்களா? அங்கே வந்து கிடைக்கல. அதனால் அதே கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய மேல் கேண்டிடேட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபில் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதனால தான் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இன்னொரு போஸ்ட்லேயும் அதே மாதிரி தான், சரிங்களா? இங்கேயும் வந்து கொடுத்துருப்பாங்க star denote non availability of eligible Tamil medium candidate general candidate selected against Tamil medium turn அப்படின்னு சொல்லி, சரிங்களா? இங்கே வந்து பிசி உமன்ஸ் போட்டு டீக்கு பக்கத்தில் ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. அதுமாதிரி ஜென்ரல் டர்னில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா அந்த கேண்டிடேட் வந்து இல்லை, அதனால் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மீனிங் தான் என்னவாக இருக்கும் அப்படின்னா இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்டில், சரிங்களா? அந்த கேண்டிடேட்டு அந்த கம்யூனிட்டியில் அந்த தமிழ் மீடியம் வந்து இல்லாமல் இருக்கலாம். இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து இருந்திருந்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே போஸ்டிங் வந்து போயிருப்பாங்க. சப்போஸ் வந்து அங்கே செகண்ட் கிரேட் டீச்சர்ஸே வந்து இல்லை, அப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்குன்னு ஒதுக்குன இடஒதுக்கீடு பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து என்னவாக தான் இருக்கும், காலியாக தான் இருக்கும். சரிங்களா? அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒதுக்கியிருப்பாங்க. அந்த தமிழ் மீடியம் கேண்டிடேட் வந்து எல்லாம் என்ன பண்ணியிருக்கலாம்னா இல்லாமல் இருக்கலாம். அதனால் அந்த தமிழ் மீடியத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஸ்டார் இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் அந்த ரிசல்ட் அனலைஸை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ரிசல்ட் இது பார்த்தாலே தெரியும். சரிங்களா? இந்த டீக்கு பக்கத்தில் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தான் அந்த ஸ்டார் இதெல்லாமே இருக்கும். இந்த உமன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து டபிள்யூஹெச் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த விசிபிளி இம்பேர்டு இதெல்லாமே வரக்கூடியது. சரிங்களா? அதுக்கு பக்கத்தில் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். சரிங்களா? மற்றபடி வேறு இடத்துல அதிகமாக இருந்திருக்காது. இங்கே வந்து எஸ்சிஏ உமன்ஸ் பார்த்திங்கன்னா டி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து செகண்டரியாக இருக்கக்கூடிய இது அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து செகண்டரியாக இருக்கக்கூடிய இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் அவைலபிள் not available இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னாடியே கூட சொல்லியிருந்தோம், எஸ்சிஏ உமன்ஸ் இல்லாதனால மென்னை வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே வந்து எஸ்டியில் இது வரைக்கும் கூப்பிடல அப்படின்னா அவங்க சிவி யாரும் கூப்பிடல இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுனா அதே கம்யூனிட்டியில் இருக்கவங்களை கூப்பிட்றதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதே போல் எம்பிசி இங்கே டிஎன்சி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இதில் கூப்பிடல அப்படின்னா எம்பிசி கேண்டிடேட் இந்த மாதிரி கூப்பிட்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி எஸ்சியில் எஸ்சிஏ உமன்ஸு இது எல்லாமே கூப்பிடலன்னா அவங்கள கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்டி வேக்கன்ட் எல்லாமே இல்லை, அவங்க அவைலபிளாக இல்லை அப்படின்னா மற்ற கம்யூனிட்டியில் இருக்கவங்க வந்து அந்த கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. மோஸ்ட்லி அது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு சான்ஸ் வந்து குறைவு. அந்த வேக்கன்சி எல்லாமே பேக்லாக் வேக்கன்சியாக தான் போடுவாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ்லுமே அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. சரிங்களா? இப்போ எஸ்சிஏல ஒரு கேண்டிடேட் இல்லை, எஸ்டியில் இல்லை, எஸ்சி இது எல்லாமே இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு ரெக்யூமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அது சம்திங் பார்த்தேன், அது வந்து பிடிஎஃப் வந்து கிடைக்கலன்னா அது ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணியிருக்கலாம். எஸ்சி ஏழு இல்லைன்னு சொல்லிட்டு எஸ்ஏ கேண்டிடேட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபில் பண்ணியிருக்காங்க. அந்த உள் இதோட ஒதுக்கீடு கொடுத்துருக்குன்னா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மேபி அதுவும் கன்ஃபார்மாக தெரில. சரிங்களா? அந்த பிடிஎஃப் வந்து கிடைக்கல, ஆனால் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம், அதனால் சொல்கிறேன். அந்த சேம் கம்யூனிட்டி தான் கூப்பிடுவாங்க, ஜென்ரல்லேருந்து கூப்பிட்டாங்க. அதாவது இது வரைக்கும் அங்கே கொடுத்துருக்குறது பார்த்திங்கன்னா மறுபடியும் சிவிக்கு தான். ஏற்கனவே சிவி போனவங்க அந்த மாதிரி சொல்லலை, மறுபடியும் சிவிக்கு வந்து என்ன பண்ணுவோம் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரலில் கூப்பிட்டாங்கன்னா கம்யூனிட்டி டோட்டலாக டிஃப்ரெண்ட் பண்ணி கூப்பிட மாட்டாங்க, அந்த கம்யூனிட்டியை தான். எஸ்சி இல்லைன்னா எஸ்சி தான் கூப்பிடுவாங்க, பிசி இல்லைன்னா அடுத்து பிசி இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க கூப்பிடுவாங்க. ஸோ அது எப்படி கூப்பிடுவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச தகவல், சரிங்களா? சப்போஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அப்போ மற்ற கம்யூனிட்டி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பாதிப்படுவாங்க. இப்போ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வந்துருக்கக்கூடிய ரிசல்ட் இதில் எஸ்டி இதில் பார்த்திங்கன்னா நிறைய கேண்டிடேட் வந்து அந்த ஃபில் ஆகாமலே இருக்குது. ஸோ இது அதர் கேண்டிடேட் போட்டாங்கன்னா அந்த படிக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு வந்து ஃப்யூச்சரில் அது வந்து என்ன பண்ணணும்னா அஃபெக்ட் ஆகும், சரிங்களா? அதனால் அது வந்து பேக்லாக் வேகன்சி இந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு செகண்ட் லிஸ்ட்டில் எப்படி சிவிக்கு கூப்பிட்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸ்டாருக்கு ப்ளஸ் வந்து not அவைலபிளுக்கான மீனிங் வந்து இதுதான். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.